வணக்கம் நேர்களே. 14ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மனமகிழ்ச்சி ஏற்படும். ரிஷபராசி நேர்களே, தொழில் ரீதியில் போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். பொறுமை அவசியம். வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். மிதுன ராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இரவு பயணங்களை தவிர்ப்பதால் நன்மை பயக்கும். அவசர முடிவுகள் வேண்டாம். கடகராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியுண்டு. தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். தக்க சமயத்தில் பெரியோர் உதவியால் நன்மை கிட்டும். உங்கள் ஆசைகள் நிறைவேறும். சிம்மராசி நேர்களே, பொறுமை நிதானம் அவசியம். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மனதைரியம் அதிகரித்து காணப்படும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். கன்னிராசி நேர்களே, தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். தக்க சமயத்தில் பெரிய உதவியால் மனமகிழ்ச்சி. தடைகள் விலகும். தன்னம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாள். துளாராசி நேர்களே, எண்ணங்களில் மாற்றங்கள் ஏற்படும். தெளிவு கிட்டும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கும் வாய்ப்பு தென்படுகிறது. தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. விருச்சிக ராசி நேர்களே, தடைகள் விலகும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். குடும்பத்தில் புதிய உறவுக்கான சேர்க்கை உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தனுசு ராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இரவு பயணங்களை தவிர்ப்பதால் நன்மை பயக்கும். மகர ராசி நேர்களே, பண ரீதியில் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. பிறர் விடயங்களை தலையிடாதீர்கள். வீண் விரயங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். கும்பராசி நேர்களே, தைரியமாக செயலாற்றுவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். மீனராசி நேர்களே, தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். பொறுமை அவசியம். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். நல்ல நட்புகளிடையே கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். பொறுமை அவசியம்.